அண்டை வீட்டார்களிடம் அண்டப்புழுகு புழுகும் அம்மாக்களும் அப்பாக்களும் அரேபியாவில் தம் பிள்ளை ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கின்றான் என அறிமுகம் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, ஹவுஸ் கீப்பிங் என்பது கக்கூஸ் கழுவுதல், கண்ணாடி துடைத்தல், கல்மண் அள்ளுதல், தோட்டத்தில் தண்ணீர் தெளித்தல், கார் கழுவுதல், கார்பெட் துடைத்தல் போன்ற வேலைகள் மட்டுமின்றி அருகாபுகள் எனப்படும் வீட்டு முதலாளியும் முதலாளி அம்மாவும் அள்ளி வீசும் இழி சொற்களையும் பழி சொற்களையும் சுமப்பதுதான் இவர்கள் புலங்காகிதமடையும் ஹவுஸ் கீப்பிங். ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ அடிமாடுகளாய் உழைத்தாலும் ஓர் அடிகூட உயர்வதில்லை இவர்களின் வாழ்க்கை தரம். அது மட்டுமா, சில நேரங்களில் யாரோ செய்யும் தவறுகளுக்கு இவனுக்கு கிடைக்கும் திருடன் பட்டம். சிங்கத்திற்கு வாலாய் இருப்பதை விட நரிக்கு தலையாக இருக்க வேண்டும் என முன்னோர்கள் சொல்லும் உவமை இவனுக்கு மட்டும் பொருந்தாதது ஏன்? கடல் கடந்த கனவுகளில் காசுகளை தண்ணீராய் இறைத்து பல லட்சங்களை விசா ஏஜென்ட்களுக்கு பிச்சை போட்ட காசுகளை பெட்டிக்கடை கூட நடத்தாமல் இப்படி அந்நிய நாட்டில் வந்து அற்ப கூலிக்காக அடிமை சேவனம் செய்ய இவனை வழிநடத்தியது யார்? கல்லுக்கும் கண்ணிருந்தால் கண்ணீர் வடித்திருக்கும். இந்த சொல்லுக்கு பின்னிருக்கும் அவலங்கள் புரிந்திருக்கும்.
பதிமூணு ஆண்டு காலமா நீங்க வந்து ஒரே கம்பெனில தான் வேலை செய்றீங்களா?
ஆமா, ஒரே கம்பெனில தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, இந்த பதிமூணு வருஷத்துக்கு முன்னால வரும்பொழுது உங்களுடைய சம்பளம் என்னவா இருந்துச்சுங்க?
பதிமூணு ஆண்டா நானூத்தி ஐம்பது ரூபா பேசிக்கு, இப்போ ஐம்பது ரூபா கூட கொடுத்துருக்காங்க. இது போக நம்ம வெளியில எங்கிட்டாவது பைசாங்க தேடிக்கிட்டா தான் முடியும். ஏண்டா நம்ம அந்த அளவுக்கு தான் படிப்பு நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா படிக்காத காரணத்தினால ஒரு நல்ல ஒரு வேலைக்கு நம்ம வர முடியல.
இப்போ நீங்க தொடர்ச்சியா பதிமூணு வருஷம் இந்த நாட்டுல இருந்திருக்கிறீங்க. உங்களுடைய மனைவி குழந்தைகளோட நீங்க வாழ்ந்த காலங்கள் டோட்டலா அந்த பதிமூணு வருஷத்துல எத்தனை மாதங்கள்னு சொல்ல முடியுமா?
எத்தனை மாதம்? மூன்று முறை நான் வெக்கேஷன் போயிருக்கிறேன். மூன்று மாசத்துலயே நான்கு நான்கு மாதம் இருந்திருக்கிறேன். இந்த நான்கு மாதத்துக்குள்ளார நம்ம வெளியில சொல்றதை காட்டியும் அங்கே இங்கதான் நிம்மதி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் அதை காட்டி நிம்மதி இல்லாம தான் இருக்கிற போற.
வெளிநாடு செல்லும் நம்மவர்கள் மரத்தில் காய்த்திருக்கும் பணத்தை உலுப்பி எடுத்து அனுப்பி வைப்பது போலத்தான் நமதூரில் வாழும் அவர்கள் வீட்டு பெண்களின் நிலை. அவர்களது உடை, நடை, பாவனைகள், செலவு செய்தலெல்லாம் ஏதோ அவர்கள் வீட்டுக்காரர்கள் மிக உயர்ந்த வேலையில் இருப்பது போல் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே விடுபடும் வழி தெரியாமல் நம்மவர்கள் செய்யும் பல வேலைகளில் இதோ பாருங்கள், மீன் வெட்டுவதுதான் இவரது முழு நேர வேலை.
வலைக்கும். உங்க பேர் என்ன பாய்?
Mohamed Hussain,
Mohammed Hussain. என்ன வந்தீங்க?
Nagapattinam district, Sirkazhi.
Nagapattinam district, Sirkazhi இல்லையா? எவ்வளவு நாளா இங்க இருக்கிறீங்க?
இங்கே எழுபத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருக்கேன்.
முப்பத்தி ஏழரை வருஷமா இருக்கிறீங்க.
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு வருஷமா. முப்பத்தி ஏழு வருஷமா இப்ப நீங்க எங்க இருந்துட்டு இருக்கிறீங்க?
அப்போ அவன் அஞ்சு வருஷம் துபாயில் இருந்தேன். இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷமாக அபுதாபியில் இருக்கேன்.
அபுதாபில என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
மீன் வெட்டிட்டு, மீன் க்ளீன் க்ளீன் பண்ணி.
மீன் வந்து கிளீனிங் பண்றது பண்ணிட்டு இருக்கிறீங்க. உம் இந்த நீங்க செய்யக்கூடிய இந்த தொழிலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு கஷ்டமான தொழிலா உங்களுக்கு தெரியுதா? ஒவ்வொரு நாளும் நீங்க கஷ்டப்பட்டு உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இதே நிலைகள் வந்து எத்தனையோ சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு பல கஷ்டமான வேலைகளுக்கு வராங்களே, இப்ப அவர்களுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன? அவர்களும் இந்த மாதிரி வந்து வேலை செய்யலாமா?
இது வர வேண்டிய அவசியம், இது மாதிரி இன்னும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைகளை படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு வேலை செய்யணும், வேலை செய்யணும். எங்களை மாதிரிலாம் வருவாங்க.
ஆஹ் ம் இருந்தாலும் வெளிநாட்டுல பல சகோதரர்கள் வந்து படிக்காம இங்க வந்து செய்யறாங்களே, அவங்களுக்கு ஊருக்குள்ள வேலை வாய்ப்பே இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆ,
இங்க வந்து முன்னூறு நானூறு தான் சம்பாதிக்கிறாங்களே.
கண்டிப்பாக இருக்கு. இதுக்கு எங்கள் ஊரில் இருக்கும்போது பொம்பளைங்க வந்து வெளிநாட்டுக்கு போங்க, வெளிநாட்டுக்கு போங்கட்டு ஊரில் விட்டு காசு ஆசை விட்டு காசு வச்சுக்கிட்டு நகையாடாமல் வச்சு
ம் குறிப்பா பெண்களுடைய ஆசைகள், வெளிநாட்டுல பணம் வந்து கொட்டுது, போனாக்கா வந்து எப்படி அள்ளிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில.
போட்டது அவங்க அனுப்பிடுறாங்க.
உம்
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தாலுக்கா.
நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
ஒரு வருஷம் ஆகுது. நான் எட்டு மாதம் குல்பாரில் ஒரு கொளுத்திட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன்.
சரி.
ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன். அவர் ஒரு ஆறு மாதம் சம்பளம் கரெக்டாக கொடுத்தாங்க.
ம்.
முப்பத்தஞ்சு தினார் தான் கொடுத்தாரு.
ம்.
சரி இருந்தால் போதும், ஒன்றரை வருஷம் இப்படியே வேலை செஞ்சுட்டு போகலான்ட்டு இருந்தேன்.
சரி.
அதுக்கும் பிறகு ஒரு ஒன்றரை மாதம் ஆன ஒரு ஆறு மாதம் ஆச்சு சம்பளம் கேட்டதுக்கு. அப்புறம் நாலு மாதம் தரவே இல்லை.
ம்.
சம்பளம் கேட்டதுக்கு நான் நாலு மாதம் வேலை செய்ய, நான் உனக்கு ஊருக்கு அனுப்பிச்சி விடுறேன் அப்படின்னு. அவங்க எல்லாம் தெரிஞ்சுன்னா அந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல கம்பெனி வேலையா இருந்தாலும் தோட்ட வேலையா இருந்தாலும் சம்பளம் எவ்வளவு ஒரு பத்தாயிரத்துக்கு கம்மி இல்லாத சம்பளம் இருந்தாலும் இங்க வேலைக்கு வரணும். ஒரு சாதாரண லேபரு அந்த மாதிரி.
தகுதி தகுதி தகுதி
ஆமா, எங்களை மாதிரி இந்த படிப்பு அறிவு இல்லாத ஒரு இந்த மாதிரி சாதாரணவங்க வேலைக்கு வேலை தெரியாதவங்க வந்தா கூட பத்தாயிரத்துக்கு கம்மி இல்லாத ஒரு பத்து பன்னெண்டாயிரத்துக்கு கம்மி இல்லாத அவங்க குடும்பத்தை காப்பாற்றலாம். அது வேலை செய்யறதுக்கு.
வந்துருக்கீங்க.
நான் புதுசா வந்திருக்கிறேன்.
சரி, இங்க உள்ள சூழ் சூழ்நிலை எப்படி இருக்கு? உங்களுக்கு சம்பளம் கரெக்டாக கிடைக்குதா? சாப்பாடு வசதிகள் சரி
சாப்பாடெல்லாம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான்.
சரி.
தங்க வசதியும் பிரச்சனை தான் இருக்குது.
சரி.
வெளியே எங்கேயுமே போக முடியல. நானும் டிரைவர்னு சொல்லி தான் எங்களை எடுத்தாங்க.
சரி.
எடுத்து ஹோட்டல் மேய்க்க இருந்தாங்க.
சரி.
அங்கே போய் இருந்தது.
ம்.
இப்போ நான் அங்கே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சாவது நாள்ல அப்பா இறந்துட்டாரு.
சரி.
அது கூட என்னால் எங்கேயுமே போக முடியல. எனக்கும் தெரியாது. எனக்கு மூணு மாசம் கழிச்சு தான் எனக்கே தெரியும்.
ஆஹா. உங்க அப்பா இருந்த செய்தி கூட மூணு மாசம் கழிச்சு தான் தெரியும்.
பொண்ணு மூணு மாசம் கழிச்சு தான் மூணு மாசம் கழிச்சு தான் அப்பா இறந்தது எனக்கு தெரியும்.
ஆ.
நமக்கு ஒரு வீடு கிடையாது. வீடு எப்படினாலும் நம்மளும் நாலு பேரை போல இருக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தோம். இங்க வந்து இப்ப அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் கழிச்சு கூட கடன் அடைஞ்ச மாதிரி இல்ல. இப்ப இங்க கடன் வாங்கி தான் நம்ம அனுப்பியிருக்கோம்.
உங்க வந்து கடலான தான்.
கடனை கடன்ல தான் இருக்கு. இங்கேயும் கடன்ல தான் இருக்கு. அங்க முடிஞ்சாலும் இங்க கடன்ல இருக்கு. அங்கேயும் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்னும் கடன் தான், வட்டி தான் இது வரைக்கும் கொடுத்துருக்கு.
ஆ. சரி.
என்ன பாக்குறீங்க?
ஹெல்ப்பர் லேபர் இப்படி மாத்தி மாத்தி பார்த்து வந்தாவது.
அதாவது இல்ல, நீங்க என்ன ஹோட்டல் என்ன வேலை?
நான் ஹோட்டல்ல வேலை செய்யறோம். ஹோட்டல்ல வந்து இஸ்டே வரிது
அதாவது உங்களுக்கு வேலை எப்படி இருக்குது?
வேலைன்னா மாசம் மோசமான வேலை. ரெண்டா காலையில இருந்து நைட்டு ஒரு மணி ஆகும் வேலை முடியறதுக்கு.
அப்படியா?
அப்படிதான் நாங்க வேலை செய்யறோம்.
சரி, இப்போ வந்து
பிள்ளைகளோ மற்றவங்களுக்கு எங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளோ மற்றவங்களோ இனிமேலு வெளிநாடுங்கிற ஆசையை எண்ணத்தை மறந்துருங்க. ஏன்னா நாங்க கஷ்டப்படுறது எங்களோட போட்டோம் நாங்க நினைக்கிறோம். நல்ல ஒரு வேலையை பார்க்கலாம். அப்படி வெளிநாடு ஒரு ஆசை உங்களுக்கு இருந்ததுன்னா அதை நீங்க வந்து நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்க பொண்டாட்டி பிள்ளையோட அழைச்சிக்கிட்டு அப்படி வாங்க வெளிநாட்டுக்கு வாங்கல தவிர தனிமையா வந்து இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் வந்து பொண்டாட்டி பிள்ளை தாய் தப்பா இவங்க ஒத்துழைக்கணும். ஏன்னா அதுங்களுக்கு வந்து பொதுவா பேராசைங்கிறது எல்லா வீட்லயும் இருக்கு. ஏன்னா அதுங்களோட காரணத்தால தான் நாங்க வெளிநாட்டுக்கு போக முடியாம இருக்கும், வெளிநாட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம். மாசம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ சம்பாதிச்சாலும் நம்மளோட இருந்து சாப்பிடணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா இவங்க பக்கத்து இருக்காங்க, அவங்க அந்த நகை வாங்குறாங்களே, பக்கத்து இருக்காங்க அந்த புடவை வாங்குறாங்களே, அதே போல நம்மளும் வாங்கணும் வாங்கணுங்கிறது அவங்களுக்கு என்ன இருக்கு? அதனால நாங்க என்ன செய்யறோம், சரி ஓகே நம்மளும் பொண்டாட்டிக்காரி நம்ம கஷ்டப்படுறோம் பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணத்தால தான் நாங்க வருவோம் தவிர.
கண்ணை கவரும் கண்ணாடிகளை விண்ணுயர்ந்த கட்டிடத்தில் பொருத்துவதற்காக ஏறுகிறார், ஏறுகிறார், ஏறிக்கொண்டே இருக்கின்றார். ஆனால் இந்த கட்டிடங்களைப் போல் இவரது எதிர்காலம் உயர வேண்டும் என்பதற்காக உயிரை பணயம் வைத்து ஏறக்கூடிய இவர் கீழே இறங்கியதும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த முறை இறைவன் என்னை காப்பாற்றி விட்டான். தாய்மார்களே, உங்களை காப்பாற்ற வெளிநாடு செல்லும் இவரது நிலையை பார்த்தீர்களா? தூக்கு மேடைக்கு சமமாக அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு பல மணி நேரம் வேலை செய்யும் இவருக்கு சற்று தூக்கம் வந்தால் நிகழப்போவதை நினைத்துப் பாருங்கள். வேண்டுமா இந்த விபரீத விளையாட்டு? வேலை தேடி வெளிநாட்டுக்கு செல்லும் சொந்தங்களே, சிந்திப்பீர்.
சீருடைகள், சிங்கார தொப்பிகள், சுட்டெரிக்கும் வெயிலில் இவர்களின் அணிவகுப்பு. அண்ணாந்து பார்த்தால் தொன்னூறு முட்டை, ஆனால் இவருக்கு கூலியாக கிடைப்பதோ குருவி முட்டை. இதோ பாருங்கள், இவர்கள் அள்ளி போடுவது சரளிக்கற்களை மட்டுமல்ல, சுக்குநூறாக நொறுங்கிக் கொண்டிருக்கும் அவர்களது வாழ்க்கையையும் தான். சொந்தங்கள் புடைசூழ சோறுண்டவர் இங்கே சொந்தங்களுக்கு சோறு போட காங்கிரீட் கட்டைகளுக்கும் தூசுகளுக்கும் மத்தியில் சாப்பிடுகிறார். அவியல், பொரியல், மோர்க்குழம்பு, வத்தக்குழம்பு என்று வகை வகையாய் உண்டு மகிழ்ந்தவர் இங்கு வயிறை நிரப்புவதற்காக உண்ணுவது என்னவோ காய்ந்து போன ரொட்டியும் நீர்த்து போன சோறுந்தானே தவிர அறுசுவை உணவோ ஆட்டுக்கறி பிரியாணியோ அல்ல. பரோட்டாவும் கோழிக்கறியும் சாப்பிட்ட காலம் அங்கே. வேலைக்கு போகும் முன் ஒரு பரோட்டாவை தீயில் தொட்டு சாப்பிடும் கோலம் இங்கே.
பெரியவர்களே, பாசத்திற்குரிய அருமையான சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு சமூகத்தினுடைய பின்னாலிருந்து உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, சகோதரிகளே, வருங்கால இஸ்லாத்தின் சந்ததிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய இஸ்லாமிய சமூகம் மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. பல ரீதியில் இந்த சமூகத்திற்கு சோதனைகள், அதனால் இந்த சமூகம் சந்தித்து கொண்டிருக்கின்ற வேதனைகள், இந்த சமூகம் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை இன்று மீடியாக்களின் மூலமாக, பத்திரிகைகளின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, சமூக ஒரு ஒருமைப்பாடு, இது மாதிரியான விஷயங்களில் இஸ்லாமிய சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை விட, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை விட, இன்னும் தலித்துகளை விட மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது.
அதிலே குறிப்பாக இன்று சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அனாச்சாரங்களுக்கும் சீரழிவுகளுக்கும் காரணமாக இருந்து கொண்டிருப்பது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்தமட்டில் இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பொருளாதாரம் உடையவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பொருளாதாரம் இல்லாமல் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட முடியாத சூழ்நிலையில் நிறைய இஸ்லாமிய பெருமக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு கவலையான செய்தி. இஸ்லாம் உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார திட்டத்தை, பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தியது. குர்ஆன் சொல்லியது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே ஜெயித்தும் காட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார கொள்கையை கொண்ட இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நம் மக்களிடத்திலே பொருளாதார மென்மையின் காரணமாக வறுமையிலே சிக்குண்டு அவர்களுக்கு அன்றாட தேவைகளை, உணவு தேவைகளை, உடை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு வருகின்ற பொழுது சமுதாயத்தில் இன்று பார்க்கிறோம், கணவனால் கைவிட கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது விதவை பெண்கள் அல்லது குடும்பம் ஆதரிக்காத பெண்கள், இளம் பெண்கள், இப்படி இவர்கள் ஒரு மோசமான சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகைகளிலே பார்க்கிறோம். குறிப்பாக ஹிந்து பத்திரிகையினுடைய ரிப்போர்ட் என்ன சொல்கிறது என்று சொன்னால், மும்பையினுடைய விபச்சார விடுதிகளில் இருக்கக்கூடிய விபச்சாரிகளில் நாற்பது சதவிகிதம் முஸ்லிம் பெண்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான செய்தியை நமக்கு தருகிறது. தமிழகத்திலும் கூட இது மாதிரியான சூழல் நம்முடைய இஸ்லாமிய பெண்களிடத்திலே பெருகி வருகிறது என்பதையும் மீடியாக்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. ஆக இது மாதிரியான மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இஸ்லாமிய பெண்கள் வறுமையின் காரணமாக, அவர்களை ஆதரிப்பதற்கு ஆள் இல்லாததின் காரணமாக ஜமாத்துகள் இது மாதிரியான இஸ்லாமிய பொருளாதார திட்டத்தை தன்னுடைய ஜமாத்தின் கீழ் கொண்டு வராத நடை